ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியான வேளைக்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 21 வசனங்கள். தியான வசனம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனங்கள். ரோமர் 14 17 மற்றும் 18ஆம் வசனம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது. இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான். இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான். இவைகளிலே, எவைகளிலே? நீதியையும் சமாதானத்தையும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற அந்த ஊழியத்திலே தேவனால் வழிநடத்தப்படுகிறவன், தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியமானவனாய் இருக்கிறான். அருமையான தெய்வத்தின் பிள்ளைகளே, ஏனோக்கின் வாழ்க்கையிலிருந்து தேவனுக்கு பிரியமாய் அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாகவே இருந்தான் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். தேவனுக்கு பிரியமானவனாய் இருக்க வேண்டும். தேவனால் விடுவிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் தேவனுக்கு பிரியமானதை செய்யவில்லை என்றால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதை திருஷ்டாந்தரமாக பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்த்தோம். தேவனுக்கு பிரியமாய் இருப்பது என்றால் என்ன? தேவனுக்கென்று தன்னுடைய சரீரத்தை ஒப்புக் கொடுப்பது, முழுமையுமாய் தன்னை அர்ப்பணிப்பது என்று சொல்லி நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தேவனுக்கு பிரியமானவனாய் இருக்கிறான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தேவனுக்கு பிரியமானவனாய் இருக்கிறான். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் பார்ப்போம் என்றால், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவன், கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் அவன் தேவனுக்கு பிரியமானவனாய் இருக்கிறான். அதைத்தான் 14ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனாய் இருக்கிறான். தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவுக்கான ஊழியத்தை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்று ஊழியம் என்று சொல்கின்ற பொழுது ஒருவேளை அநேகருடைய மனதிலே எழும்புகிற ஒரு காரியங்கள் வேதனைக்குரிய காரியங்களாக இருக்கிறது. ஊழியம் என்றால் ஏதோ நான் வார்த்தைகளை சொல்லி நாம் நம்மை திடப்படுத்திக் கொள்வதல்ல, நமக்குரிய கோட்டைகளையும் கொத்தளங்களையும் கட்டுவதல்ல. ஊழியம் என்பது அதைத்தான் இங்கே சொல்கிறார். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
புசிப்புக்காக, குடிப்புக்காக, வாழ்வாதாரத்திற்காக என்று சொல்லி என்று ஊழியத்தை கையில் எடுக்கக்கூடிய ஏராளமான மக்கள் உண்டு. யாரையும் நான் குறைபட்டு சொல்லவில்லை. ஆனால் பரிசுத்த வேத வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்புக்கானதல்ல, குடிப்புக்கானதல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யம் நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த ஊழியம் சமாதானத்தின் ஊழியம், இது நீதியின் ஊழியம், சமாதானத்தின் ஊழியம், சந்தோஷமான ஒரு ஊழியம். இன்று நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இங்கே இந்த வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு விசுவாசியும் தன்னை மகிழ்வித்துக் கொள்ள வாழாமல் பிறருடைய நன்மைக்காக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த பகுதியானது நமக்கு விளக்குகிறது. ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை உண்பதா, இதை உண்பதா, அதை சாப்பிடாமல் தவிர்ப்பதா, இதை சாப்பிடாமல் தவிர்ப்பதா என்ற சிறிய காரியம், இவைகளெல்லாம் சிறிய ஒரு காரியங்கள். அந்த காரியங்களே மற்றவரை வருத்தமடையவோ அல்லது புண்படுத்தவோ செய்தால் அது சிறிய காரியம் அல்ல. நாம் செய்ய நினைப்பதை அது மற்ற விசுவாசிகளிடம் ஏற்படுத்தக்கூடிய விளைவை கருத்தில் கொள்ளாமல் வலியுறுத்தக்கூடாது. வெகு கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த விசுவாசிகளுக்காகவும் மரித்திருக்கிறார். ஆகையினாலே யாரையும் நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. அவர்களுடைய விசுவாசத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த பழக்கத்தையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்கள் மீது நாம் கரிசனை கொள்ள வேண்டாமா? யோசித்து பாருங்கள். வெளியே இருந்து உள்ளே செல்வதெல்லாம் ஒன்று மனிதனை தீட்டுப்படுத்தாது என்று சொல்லி ஒரு வசனத்தை எடுத்து சொல்லிவிட்டு புதிதாக வந்த விசுவாசிகளுக்கு இடரல் உண்டாக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்றால் நாம் எவ்வளவு பரிதபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தில் முக்கிய காரியம் ஒருவர் விரும்புவதை உண்பதோ குடிப்பதோ அல்ல. பிரச்சனைக்குரிய அனைத்து காரியங்களிலும் தனிப்பட்ட சுதந்திரம் வேண்டும் என்பதோ அல்ல. அது தேவனுடைய ராஜ்யத்தின் அடிப்படை காரணங்களை ஊக்குவிக்கும் வகையில் நடந்து கொள்வதாகும். அதுதான் நீதி, சமாதானம் மற்றும் களி கூறுதல். நாம் விரும்பும் வகையில் செயல்படுதல் என்பது இவைகளில் எதையுமே ஊக்குவிக்கவே முடியாது. பவுலினுடைய அணுகுமுறையை நீங்கள் பாருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யத்தின் ஊழியக்காரர்கள் நீங்களும் நானும். இந்த உலக பிரகாரமான ராஜ்யத்தினுடைய ஊழியர்கள் அல்ல. உலக பிரகாரமான ராஜ்யத்தின் ஊழியக்காரர்களே மேலதிகாரிகளுக்கு பயந்து செய்கின்ற பொழுது தேவ ராஜ்யத்தின் ஊழியக்காரர்களாக இருக்கிற நீங்கள் தேவராட்சியத்தின் ஊழியக்காரர்களாக இருக்கிற நாங்கள் நாம் எவ்விதமாய் தேவனுக்கு பிரியமாய் ஊழியத்தை செய்கிறோம் என்பதை மறந்து போகாமல் கடைபிடிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நான் குடிப்பதினாலோ, நான் சாப்பிடுவதினாலோ, நான் அது வேண்டாம் இது வேண்டாம் என்று சொல்லி தவிர்ப்பதினாலோ பிறருடைய மனதை காயப்படுத்த விடாதபடி, புண்படுத்தி விடாதபடி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்காக வாழ்ந்து நம்முடைய கிரியைகளுக்கான அவருடைய நியாய தீர்ப்பை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். எனவே நம்முடைய பிரதானமான நோக்கம் ஆண்டவரை மகிழ்விப்பதாக இருக்க வேண்டும். ஆண்டவரை மகிழ்விப்பது எப்படி? நீதி செய்கிறவர்களினாலே ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். சமாதானமாய் இருப்பதினாலே ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய சகோதர சகோதரிகளுடன் இவ்வுலகில் வாழுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? இந்த உலகில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரே வீட்டிற்குள்ளாகத்தான் கணவன் மனைவி பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே சமாதானம் உண்டா? ஐக்கியம் உண்டா? சந்தோஷம் உண்டா? நீதியான காரியங்கள் காணப்படுகிறதா? மனைவிக்கு ஒரு நீதி, கணவனுக்கு ஒரு நீதி என்பதல்ல. மகளுக்கு ஒரு நீதி, மகனுக்கு ஒரு நீதி என்பதல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பங்களிலே காரணம், சந்தோஷத்தை இழந்து தவிப்பதற்கு காரணம் நீதி இல்லை, சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை, இசைந்த ஒரு வாழ்வு இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களை குறித்ததான நம்முடைய முக்கிய நோக்கம் அவர்களை விசுவாசத்தில் கட்டி எழுப்புவதும், தேவையில்லாமல் யாரையும் புண்படுத்தக்கூடிய எந்த காரியமும் எந்த வார்த்தையும் கொடுக்காமல் இருப்பதுமே ஆகும் என்பதை 15, 19 மற்றும் 21ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம், இதுதான் நம்முடைய ஊழியம். இந்த ஊழியம் தேவனுடைய ஊழியம் என்று சொல்லுவது நான் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு வட இந்தியாவுக்கு செல்வதோ தேவனை அறிந்திராத மக்களிடத்தில் சொல்வதோ அல்ல, அது அவசியம். ஆனால் இங்கே குறிப்பிடக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த தேவ நீதி, தேவ சமாதானம், தேவனுக்கு கொடுக்கக்கூடிய கிறிஸ்துவுக்குனாலே கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், இவைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஊழியர்கள் நாம் ஒவ்வொருவரும் என்பதை தேவ பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தினாலும் மனசாட்சியினாலும் ஆக்கினை தீர்ப்பு கொடுப்பதை நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். யாரையும் சட்டென்று நியாயம் தீர்க்கிறவர்களாக அல்ல. யார் என்னை நியாயம் தீர்க்க முடியும்? தேவன் ஒருவரே நியாயாதிபதி, அவர்தான் நியாயம் தீர்க்க முடியும். ஆகையினாலே யாரையும் நியாயம் தீர்க்காமல் நாம் தேவ நீதியை விதைக்கிறவர்களாக, நீதிக்கென்று விதைக்கிறவர்கள் நீதிக்கென்று அறுப்பார்கள், தேவ நீதியை விதைக்கிறவர்களாக, சமாதானத்தின் தூதுவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சமாதானம், இசைந்த ஒரு வாழ்வு. இந்த இசைவு உண்டா? ஐக்கியம் உண்டா? ஏக சிந்தை ஏக மனது இருக்கிறதா? தேவனோடு இசைவாய் கட்டப்பட்டு வருகிறேனா? நீங்களும் நானும் ஆண்டவர் வாசம் பண்ணுகின்ற வாசஸ்தலம், பண்ணை, மாளிகை, ஆலயம். நாம் தேவனுடைய ஆலயமாக ஜீவனுள்ள கல்லாகி அவரோடு கூட்டி கட்டி இசைவாக கட்டி எழுப்பப்பட்டு வருகிறோமா?
யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சுயத்தை சந்தோஷப்படுத்தவோ அல்லது தட்டி கொடுக்கவோ கிறிஸ்து நம்மை அழைக்கவில்லை. சுயத்திற்கு நான் சாக வேண்டும், சுயத்தை நான் சாகடிக்க வேண்டும், சிலுவையிலே என் சுயம் சாக வேண்டும். அப்பொழுது மாத்திரமே என் தேவன் விரும்புகிற அவருக்கு பிரியமான ஊழியக்காரனாய் நான் இருக்க முடியும். அது எந்த ஊழியமாக இருந்தாலும் என்னை பிரியப்படுத்தவோ, என்னை சார்ந்தவர்களை பிரியப்படுத்தவோ, இல்லை என்றால் எனக்கு உதவி செய்கிறவர்களை பிரியப்படுத்துகிறோ ஊழியம் அல்ல. அது ஊதியத்திற்கான வேலை. அது ஊதியத்திற்கான வேலை. மனுஷர்களுக்கேற்ற நவமான உபதேசங்களை கொடுக்கிறவனாக நான் இருப்பேன் என்றால் நான் ஒரு கள்ள உபதேசி. மக்கள் மெய்யான நீதியை விதைக்கென்று விளைச்சலுக்கென்று விதைக்கிறவர்களாகவும் சமாதானத்தை கொடுக்கிறவர்களாகவும் கிறிஸ்துவினால் ஏற்படும் சந்தோஷத்தினாலே நிறையப்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் அதுதான். நீங்களும் நானும் நீதி செய்கிறவர்களாக சமாதானத்தின் பிள்ளைகளாக காணப்படுவோம் என்றால் என் தேவன் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தை அங்கே எனக்கு நிறைவாக கொடுக்கிறார். ஆம், இந்த உலகத்திலே பிதாவாகிய தேவனை கிறிஸ்து பிரதிபலித்தபடியினால் அவர் உலகத்தின் நிராகரிப்பு, நிந்தைகள் மற்றும் அவதூறுகளை சகிக்க வேண்டியதாக இருந்தது. அவர் தம்மைத்தாமே சந்தோஷப்படுத்த முயற்சி செய்திருந்தால் அவருக்கு சிலுவை மரணமே வந்திருக்க முடியாது. இன்றைக்கு உபதேசிகள் பேசுகின்ற செய்திகள் நவமான செய்திகள், செழுமையான செய்திகள், ஆசீர்வாதமான செய்திகள் என்று எவைகளை எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ இவைகளை தேவன் பிரசங்கித்திருப்பார் என்றால் அவருக்கு சிலுவை மரணம் இல்லை. அது அல்ல, தேவ நீதியையும் தேவ சமாதானத்தையும் அவர் கொடுக்கும்படியாய் வந்தார். பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தை நீங்களும் நானும் இழந்து போகக்கூடாது, நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற ஒரு காரியம், எது நடந்தாலும் பிதாவாகிய தேவனை சந்தோஷப்படுத்துவதே அவருடைய ஒரே நோக்கமாக இருந்தது. அவர்தான் உங்களுக்கும் எனக்கும் முன்மாதிரியாக இருக்கிறார். நம்மை மட்டும் பிரியப்படுத்தி வாழாமல் தேவனுக்காகவும் மற்ற ஜனங்களுக்காகவும் வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நம்மை அவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஊழியத்தை என்னுடைய வீட்டிலிருந்து நான் ஆரம்பிக்க, என்னுடைய சொந்த குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க, என்னுடைய சொந்த சபையிலிருந்து ஆரம்பிக்க நீர் உதவி செய்யும். ஆண்டவரே, தேவ நீதியை விதைக்கிறவனாக, தேவ சமாதானத்தை கொடுக்கிறவனாக, பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளும்படியாக, பிறரை ஊக்குவிக்கும்படியாக, எல்லா சூழ்நிலைகளிலேயும் உம்மை மாத்திரம் உயர்த்தி காண்பிக்க, உமக்கு பிரியமான ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் நாங்கள் எங்களை வெளிப்படுத்த எனக்கும் எங்களுக்கும் கிருபைதாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.